ஹலோ ஆஸ்பிரண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் புக்கில் இருக்கிற இலக்கணம் வந்து பார்க்க போகிறோம். மூன்று இயல்ல இருக்க இலக்கணமும் ஃபர்ஸ்ட் இயல்ல என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, நாலு வகை சொற்கள், அதை பற்றி தான் வந்து கொடுத்துருக்காங்க இலக்கணத்தில். தமிழில் சில எழுத்துக்கள் வந்து தனித்து நின்று பொருள் தரும், ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்து பொருள் தரும். இவ்வாறு பொருள் தருபவை வந்து சொல் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்ல சில எழுத்துக்கள் என்ன பண்ணும் அப்படின்னா தனியா இருந்தே பொருள் தரும். இப்போ பூ அப்படின்ற சொல் வந்து தனியா இருந்தே பொருள் தருது. ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்கள் தொடர்ந்து நின்று பொருள் தருவதுன்னா நிறைய எழுத்துக்கள் தொடர்ந்து நின்றும் பொருள் தரும். பூ அப்படின்றதுக்கும் பொருள் இருக்கு, பூக்கள் அப்படின்றதுக்கும் பொருள் இருக்கு. அப்பனா என்னது, ஒரு எழுத்து தனியா வந்தும் பொருள் தரலாம், இல்ல நிறைய எழுத்துக்கள் சேர்ந்து வந்தும் பொருள் தரலாம். இந்த மாதிரி இருந்தா அது பேர் என்னன்னா சொல் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேவா? இவ்வாறு பொருள் தருபவை வந்து சொல் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, ஈ, பூ, மை, கல், கடல், தங்கம், இதெல்லாம் வந்து எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இலக்கண அடிப்படையில் பாத்தீங்கன்னா சொல்ல வந்து நாலு வகையா பிரிக்கலாம். பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு நாலு வகையா பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது பாருங்க, பெயர் சொல்னா என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பெயர் சொல்னா ஒரு ஒரு பெயரை குறிக்கிற சொல் பெயர் சொல் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? பாரதி, பள்ளி, காலை, கண், அப்புறம் நன்மை, ஓடுதல், இதெல்லாம் வந்து பெயர் சொல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெயர் சொல் இதெல்லாம் எப்படி பெயர் சொல்னு சொல்றோம், ஓடுதல் இதை எப்படி பெயர் சொல்னு சொல்றோம் அப்படின்லாம் சொல்லிட்டு நம்ம அடுத்தது வந்து பெயர் சொல்லின் வகைகள் இதுல வந்து டீட்டெயில்டா பார்க்கலாம். வினை சொல்னா என்ன அப்படின்னு பாருங்க. வினை என்றும் சொல்லுக்கு செயல் அப்படின்றது பொருள். ஏதோ ஒரு செயலை குறிச்சா அதுதான் வந்து வினைச்சொல் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்ப பாருங்க, வா, போ, எழுது, விளையாடு, ஓடு, பாடு, இது எல்லாமே வந்து வினைச்சொல். ஏதோ ஒரு வேலையை வந்து சொல்றது, வேலையை பத்தி சொல்றது, ஏதோ ஒரு செயலை பத்தி சொன்னா வந்து என்னன்னா அது வினைச்சொல் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? அடுத்து பாருங்க, இடைச்சொல். இடைச்சொல்லை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்துதான் அது வரும், தனிச்சு வராது அப்படின்னு வந்து சொல்றாங்க. தனித்து இயங்காது இந்த சொல், தனியா வந்து இதுக்கு வந்து பொருள் கிடையாது. உம் அப்படின்றதுக்கு பொருள் இருக்கானா இல்ல, மற்றுன்றதுக்கு பொருள் இருக்கானா இல்ல, ஐக்கு பொருள் இருக்கானா இல்ல. இந்த மாதிரி தனித்து வந்து இயங்காத ஒரு சொல் அது வந்து என்னன்னா இடைச்சொல் அப்படின்னு சொல்றோம். அது வந்து என்னன்னா மத்ததை வந்து என்னன்னா ஒண்டி தான் வரும், மத்ததை அண்டி தான் வரும். அதுதான் வந்து என்னன்னா இடைச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இப்ப தந்தையும் தாயும் பாருங்க, தந்தை தாய் அப்படின்றது என்னன்னா இது ஆஹ் பெயர் சொல், அதை வந்து சார்ந்துதான் வந்திருக்கு. தந்தை தாய், தா தந்தையும் தாயும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. மற்றொருவர், மற்ற பிளஸ் ஒருவர்னு வருமா? ஒருவர் அப்படின்றது என்னது பெயர், மற்ற அப்படின்றது இடைச்சொல், அதை சார்ந்துதான் வந்திருக்கு, பெயரை சார்ந்து. அதாவது ஐ அப்படின்னு பாருங்க, திருக்குறளை, திருக்குறள் அப்படின்றது ஒரு பெயர், ஒரு நூலோட பெயர், அதனால பெயர் சொல்ல வரும், அதை சார்ந்துதான் வந்திருக்கு திருக்குறளை அப்படின்லாம் சொ அப்படின்னு வந்திருக்கு. இப்ப வினை சொல்ல சார்ந்து எப்படி வரும் அப்படின்னா படித்தான் அப்படின்னு வரும். படித்தான்னா வினைச்சொல்லா, படித்தவனை, அப்படின்னு வரும். படித்தவனை அப்படின்னா ஐ அப்படின்னு வந்திருக்கா. இது வந்து என்னன்னா இடைச்சொல்ல வரும். ஓகேவா? இங்க ஐ அப்படின்றது என்னன்னா இடைச்சொல். பெயர் சொல்லையோ வினை சொல்லையோ சார்ந்துதான் எப்போதுமே இடைச்சொல் வரும். ஓகேவா? அடுத்தது பாருங்க உரிச்சொல். உரிச்சொல்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பெயர் சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்துவதற்காக வர்றது உரிச்சொல் அப்படின்னு சொல்றாங்க. பெயர் சொல்லாவும் இருக்கலாம், இல்ல வினைச்சொல்லா இருக்கலாம். அதை வந்து மிகுதிப்படுத்தி காட்டுறது அதுதான் வந்து உரிச்சொல் அப்படின்னு சொல்றாங்க. எக்ஸாம்பிள் என்ன கொடுத்திருக்காங்க பாருங்க, மாநகரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி நகரம் அப்படின்னாலே பெரிய ஒரு இடம் தான் நகரம் அப்படின்னு சொல்லுவோம். மாநகரம்னா என்னது, இன்னும் பெருசு. நகரம்னாலே பெருசுதான், மாநகரம்னா இன்னும் பெருசு, பெரிய நகரம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சிறந்தது அப்படின்னாலே, சிறந்ததுனாலே என்ன, சிறப்பான ஒண்ணு அப்படின்னு தான் அர்த்தம். சால சிறந்தது அப்படின்னா என்னன்னா மிகவும் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகேவா? அதனால மிகுதிப்படுத்தி சொல்லியிருக்காங்க. அதனால இது உரிச்சொல் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து அந்த காலத்துல செய்யுள்ல தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம பேச்சு வழக்குலயோ எழுத்து வழக்குலயோ அவ்வளோ யூஸ் பண்றது கிடையாது. ஓகேவா?